அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினான்கு நாட்களில் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சனி மற்றும் குரு உள்ளிட்ட கிரகநிலைகள் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பது கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலத்தையும் கொண்டாட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உறுதியாகவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் நெருக்கடிகள் விலகும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய நிகழ்வுகளில் ஏற்பட்ட காரிய தடைகள் விலகும். பத்திரப்பதிவு உள்ளிட்டவற்றில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை இந்த தருணத்தில் உறுதியாக சந்திக்க முடியும். வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள் சிரமங்களை உறுதியாகவே தகர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. புதிய வீடு வாங்குவதற்கான அமைப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாகவே கிடைக்க இருக்கிறது. அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி இந்த தருணத்தில் நிறைவாகவே வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது சற்று எதை செய்தாலும் கூடுதல் சிறப்பான கவனத்துடன் செயல்படுத்துவது நல்லது. அது மட்டுமல்லாது உஷ்ண கிரகமான சூரியன் கேது போன்ற கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் இருக்கும் போது முழுமையாக அஷ்டமத்திற்குள் நுழைகிறார் செவ்வாய். எனவே இந்த வேளையில் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நடந்து கொள்வது நல்லது. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த விதமான பணியையும் மேற்கொள்ளாமல் இருந்தாலே மிக சிறப்பான மாற்றத்தை இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாற்றம் நிச்சயமாக இதுவரை இல்லாத அளவிற்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அவசரப்பட்டு எந்த பணியையும் மேற்கொள்ள வேண்டாம். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும்.